வணக்கம் நண்பர்களே, என்னோடய யூடியூப்பில் லைவ் முடக்கப்பட்டுள்ளது, ஸ்க்ரீன் லைவ் ஸ்க்ரீன் முடக்கப்பட்டதுன்னு வந்துடுச்சு. அது எதனாலன்னா, நான் வந்து லைவ் போடல இது வரைக்கும், அதனால் நம்மளும் லைவ் போடலான்னு சொல்லிட்டு போட்டேன். போட்டுட்டு என் பையன்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டு என்னோடய ஒய்ஃப் செல்லை எடுத்து பார்த்தேன், எப்படி லைவ் வருதா இல்லையான்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு பார்த்தேன். அப்படி பார்க்கும்போது கொஞ்ச நேரத்தில் லைவ் முடக்கப்பட்டதுன்னு வந்துடுச்சு. அது யூடியூப்புக்கு தெரிஞ்சிடுச்சு, சின்ன பசங்க வந்து லைவில் வரக்கூடாதான், அதனால் முடக்கப்பட்டதுன்னு வந்துடுச்சு. அது எனக்கு முன்னாடியே தெரியாது. சரி, அவன் கொஞ்ச நேரம் தானே வச்சுருப்பான்னு சொல்லிட்டு நான் இப்படி கொடுத்துட்டு இப்படி வந்து பார்க்குறதுக்குள்ளே கட் ஆகிடுச்சு. அதனால் நீங்கள் சின்ன பசங்கள்கிட்ட லைவ் போடும்போது கொடுத்துடாதீங்க. கொடுத்தீங்கன்னா உங்களுக்கும் அது மாதிரியா நடக்கும். என்னோடய சேனலில் video போட்டதெல்லாம் வேஸ்ட் ஆகிடுச்சா அப்படின்னு நினச்சேன். அப்புறமா பார்த்தோன்னா கூடிய சீக்கிரம் வந்துடும் அப்படின்னு தெரிய வந்தது லைவ். ஆனால் அது கொஞ்சம் லேட் ஆகுமா, video எல்லாம் போட்ட பிறகு தான் வரும். எதுவுமே அந்த மாதிரி தப்பு செய்யாமல் இருக்கணுமா. ஒரு டைம் மன்னிச்சு விடுவாங்களாம், ரெண்டாவது டைம் ஃபுல்லாக சேனல் க்ளோஸ் பண்ணிடுவாங்கன்னு கேள்விப்பட்டேன். இதை எப்படி சரி செய்கிறதுன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு வீடியோவை போடுறேன். உங்களுக்கு அப்படி வந்துச்சுன்னா நீங்கள் அதை பார்த்து சரி பண்ணிக்கலாம். நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய மொபைலில் காமிக்கிறேன் உங்களுக்கு எப்படி முடக்கப்பட்டதுங்கிறதுல. ஏன்னா நான் சொல்கிறது நீங்கள் பொய்ன்னு நினச்சிருவீங்கல்ல, அதுக்காக நேராகவே காமிக்கிறேன் பாருங்கள். என்கிட்ட மொபைல் தான் இருக்குது, லேப்டாப்லாம் கிடையாது. அதனால் இதில் எப்படி முடக்கப்பட்டது வருதுங்கிறத நீங்கள் பார்க்கறதுக்காக காமிக்கிறேன் பாருங்கள். லோடிங் ஷார்ட்ஸு ஷார்ட்ஸு போடுற மாதிரி தான் இருக்குது. ஷார்ட் வீடியோவும் போடலாம். நேரலை நேரலை வரும்போது மட்டும் பாருங்கள், நெட்டு ஸ்லோவாக இருக்குது, அதனால தான் சுற்றுது, இல்லைன்னா வந்துட்டுருக்கோம். பாருங்கள், வந்துச்சு பார்த்தீங்களா? இதே மாதிரி தான் வரும். இதே மாதிரி வந்துச்சுன்னா லைவ் போட முடியாது. நம்ம சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணிங்கன்னா தான் அடுத்தடுத்து video போட முடியும் என்னால். நான் என்ன video போட போகிறேன்னு பார்க்குறீங்களா? போடுவோம் பாருங்கள்.